ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். வெள்ளிக்கிழமை வீட்டில் பூஜை செய்யும் போது மகாலட்சுமி தாயார இந்த பெயரை சொல்லி கூப்பிட்டு பாருங்கள். பணமும் நகையும் குவியல் குவியலாக சேரும். அதிர்ஷ்டலட்சுமி வீடு தேடி ஓடி வருவார். நம்ம அனைவருக்கும் மகாலட்சுமி தாயார ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனா மகாலட்சுமிக்கு ரொம்பவும் பிடித்தது யாரு? அந்த பெருமாள் தான். எப்போதுமே மகாலட்சுமி வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடி பெருமாளுக்கு 2 துளசி இலைகளை சமர்ப்பணம் செய்துட்டு கோவிந்தா, நாராயணா, ஸ்ரீனிவாசா, வெங்கட்ரமணா அப்படின்னு பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா மகாலட்சுமியை வழிபாடு செய்யறது அப்படின்றது மிக மிக சிறப்பான பலனை, அதாவது பல மடங்கு பலனை நமக்கு வந்து கொண்டு சேர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரை நாம் வழிபாடு செய்யும் போது எந்த பெயரை சொல்லி கூப்பிட்டா நம்ம வீட்டில் சுபிட்சம் வந்து நீடிக்கும் அப்படின்ற தகவலை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய வீடியோக்கள் மிஸ் ஆகாம உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். இன்றைய தினம் தை மாதத்துல வந்திருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாரை கட்டாயமா எல்லோர் வீட்டிலுமே நாம அழைத்து பூஜை வந்து பண்ணுவோம். பூஜை அறையில மகாலட்சுமி பூஜை வந்து பண்ணுவோம். அப்படி பூஜை செய்யறப்போ மகாலட்சுமி தாயாரை இந்த பெயரை சொல்லி வீட்டிற்குள்ள வந்து கூப்பிட்டு பாருங்க. லக்ஷ்மி தாயார் அப்படியே ஓடோடி உங்க வீட்டுக்குள்ள வந்து வந்துடுவாங்க. உங்க வீடு மாட மாளிகையா மாறும். தங்க நகைகள் வந்து சேரும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மன நிறைவான வாழ்க்கை வந்து கிடைக்கும். உங்க வீடும் சுபிட்சம் வந்து அடையும். இதெல்லாம் கேட்கும் போதே காதுகள்ல வந்து தேன் பாயுது இல்லையா? இதையெல்லாம் வரமா பெறக்கூடிய அந்த ஒரு வார்த்தை என்ன? மகாலட்சுமி தாயாருடைய அந்த பேர் என்ன? அதை வந்து தெரிஞ்சுக்கலாமா? மகாலட்சுமிக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த பூ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தாமரை பூ தான். முடிஞ்சா இந்த நாளில் ஒரு தாமரை பூ வாங்கி உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைங்க. பொருளாதார சூழ்நிலை இல்லைன்னா வந்து நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து தாமரைப்பூ வந்து கிடைக்கல, வெள்ளிக்கிழமையில தாமரைப்பூ வாங்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க தாமரைப்பூவை மானசீகமாக மனதில் வந்து நினைத்து, அதாவது மகாலட்சுமி தாயாருக்கு நீங்கள் சூட்டியதாக வந்து நினச்சிக்கலாம். அதில் தவறு ஒன்றுமே வந்து கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நாம் சுக்ரஹோரையில் போய் கல்லுப்பு வாங்குறது மிகவும் சிறப்பாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. நம்ம ஏற்கனவே நிறைய பதிவுகளில் இதை பற்றி வந்து சொல்லியிருக்கோம். ஏன்னா கல்லுப்பு அப்படின்றது மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் பொருந்திய ஒரு பொருள். அதனால ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த Sukkra horai நேரத்தில் நாம் கல்லுப்பு ஒரு பாக்கெட் புதிதாக வாங்கிட்டு வந்து அதை கொண்டு வந்து நம்ம samaiyal, அதாவது பூஜை அறையில் வைத்து பூஜை வந்து பண்ணிட்டு ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு எடுத்து வைத்து மகாலட்சுமி தாயார் திருவுருவப்படத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன பவுலில் போட்டு வச்சிடுங்க. வச்சுட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து அம்மா பத்மாவதி தாயாரே வருக வருக, அம்மா பத்மாவதி தாயாரே எங்கள் வீட்டிற்குள் வருக வருக அப்படின்னு கூப்பிட்டு பாருங்க. அந்த தாயார் உங்க வீட்டுக்குள்ள எப்படி வருகை தருகிறார்கள் அப்படின்றத நீங்களே ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து உணர்ந்துடுவீங்க. எப்படி வருவாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, யாராவது ஒரு பெண்ணுடைய ரூபத்தில் மகாலட்சுமி அம்சத்தோடு உங்களுடைய வீட்டுக்கு ஒரு பெண் வந்து வருகை வந்து தருவாங்க. பூஜை செய்து முடித்த பிறகு மன நிறைவாக சந்தோஷமான செய்தி தொலைபேசியில வந்துட்டு வருது. இல்லைன்னா உங்களை அறியாம இனம் புரியாத சந்தோஷம் உங்களுக்குள்ள வரும். வீட்டில் ஏற்றி வைத்திருக்கக்கூடிய ஊதுபத்தி வாசம், மகாலட்சுமிக்கு சூட்டி வைத்திருக்கக்கூடிய அந்த மல்லிகை பூ வாசம், இதையெல்லாம் நீங்க வந்து உணர்ந்து இருப்பீங்க. இதுவரைக்கும் உணரல அப்படின்னா கூட இந்த நாள்ல உங்களால வந்து உணர முடியும். ஆனா அந்த சமயத்துல இந்த வாசம் வந்து உங்களை அப்படியே வந்து மயக்கிடும். இப்படி எந்த நல்ல சகுனம் தெரிந்தாலும் சரி, அந்த மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருளும் தரிசனமும் உங்களுக்கு கிடைச்சிட்டது அப்படின்றதா வந்து அர்த்தம். அந்த பத்மாவதி தாயாரே உங்களுக்காக காத்துட்டு இருக்காங்க. நீங்க எப்போ அம்மாவை, அதாவது மகாலட்சுமி தாயாரை அந்த பேரை சொல்லி கூப்பிடுவீங்க அப்படின்ட்டு நீங்க கூப்பிட்ட உடனே பத்மாவதி தாயாரே வருக வருக அப்படின்னு கூப்பிட்ட உடனே இதோ வந்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லி பத்மாவதி தாயார் உங்க வீட்டுக்கு ஓடி வருவாங்க. அதுல எந்த ஒரு சந்தேகமும் வந்து கிடையாது. இன்றைய தினம் வந்திருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமையில் இன்று மாலை நேரத்திலோ அல்லது காலை நேரத்திலோ பூஜை அறையில விளக்கு வந்து ஏத்தி வச்சுட்டு பெண்கள் அழகா அலங்காரம் வந்து பண்ணிக்கிட்டு மருதாணி வைத்த கையோட இந்த வழிபாட்டை வந்து செய்து பாருங்க. உங்களுக்கான செல்வ வளம் கோடி கோடியா வந்து கொட்டும். மன நிம்மதிக்கும் குறைவே வந்துட்டு இருக்காது. தை வெள்ளிக்கிழமை மட்டும் வந்து கிடையாது, வார வாரம் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமி தாயாரை இந்த பெயரை சொல்லி கூப்பிட்டு பாருங்க. நிச்சயமா உங்க வீட்டுல செல்வ வளம் வந்து அதிகரிக்கும். பண வரவுக்கு பஞ்சமே வந்துட்டு இருக்காது. தங்கமும் நகையும் சேர்ந்துகிட்டே இருக்கும். மன நிறைவான வாழ்க்கை வந்துட்டு அமையும். வீட்டுல எந்த ஒரு பிரச்சனையும் வந்துட்டு இருக்காது. குடும்பத்துல மகிழ்ச்சி வந்து பொங்கும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் வந்து சுபிட்சமா வந்துட்டு இருக்கும். மகாலட்சுமி தாயார் மீது நம்பிக்கை வைத்து இங்க சொன்ன இந்த எளிய வழிபாட்டு முறையை கடைபிடித்து பாருங்க. குறிப்பா பெண்கள் இதை வந்து செய்யக்கூடிய பட்சத்துல நிச்சயமா பெண்களுடைய மனது வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் இன்பமயமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.